அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய தேதி வந்து கிழிச்ச அந்த நிமிஷத்துல இருந்து தோன்ற விஷயத்தையும், அது மட்டும் இல்லாம நேத்து நான் வந்து ஒரு மறந்த ஒரு விஷயத்த இன்னைக்கு வந்து நினைவுபடுத்தி அதை வந்து அந்த இறைவன் வந்து என்னைய செய்ய வச்சதை பத்தியும், அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கோவில்ல போய் நான் வந்து துர்க்கை அம்மனை வழிபடும் போது என் மனசுல தோன்றின விஷயங்களை பத்தியும், இன்னைக்கு சஷ்டி தினத்துல நம்ம முருகப்பெருமான வழிபடுவத முக்கியத்துவத்தை பத்தியும், இன்னைக்கு எந்தெந்த தெய்வங்களுக்கெல்லாம் நான் அபிஷேகம் ஆராதனை வந்து பண்ணினேன், ஏன் பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோல share பண்ணிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க. என் சேனல் உங்களுக்கு பிடிக்கிற பட்சத்துல கண்டிப்பா subscribe பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுங்க. நம்ம சேனல்ல ஏதாவது ஒரு சின்ன மாற்றங்கள் வந்து பண்ணணும், நீங்க இப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை தயவு செய்து comment ல சொல்லுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு முதல்ல தேதி கிழிச்ச உடனே முருகப்பெருமானோட அருளோட 6 12 6 முகனையும் 12 திருக்கரங்களும் தான் எனக்கு நினப்பு வந்துச்சு. அதே மாதிரி 24ங்கிறது கூட்டுனா 6, 2024 கூட்டுனா 8 திசையும் வந்து எனக்கு வந்து காக்கிற அந்த முருகன் தான் வந்து நினப்பு வந்தாரு. உங்களுக்கு இந்த மாதிரி தோணி இருக்காங்கிறத comment ல சொல்லுங்க. நேத்து வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமி திதி நைட்ல இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. நான் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து மறந்துட்டேன். உண்மையாலுமே வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டியூட்ல இருந்து கிளம்புனதே லேட் ஆயிடுச்சு. அதனால டயர்ட்ல வந்து நான் இதை யோசிக்கவே இல்லை. பஞ்சமி திதின்னு அப்புறம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் சரி எப்படியாவது வாராகி அம்மனுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான் பண்ணிடலாம், 11 மணி வரைக்கும் டைம் இருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு இன்னைக்கு வாராகி அம்மனுக்கும் சஷ்டி நாள முருகப்பெருமானுக்கும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் அன்னபூரணிக்கும் முழுமுதற் கடவுளான விநாயகருக்கும், அது மட்டும் இல்லாம நம்ம தென்னாருடைய சிவன் நம்ம எம்பெருமான் சிவபெருமானுக்கும் வந்து கார்த்திகை மாதம் இல்லையா, அதனால வந்து அவங்களுக்கும் இன்னைக்கு வந்து அபிஷேகம் பண்ணேன். இந்த திருவண்ணாமலை தீபம் வந்து நல்லபடியா வந்து கொடியேற்றத்தோட நல்லபடியா வந்து ஏத்தணும். இந்த அசம்பாவிதங்கள் எதுவுமே நான் வந்து நடக்கக்கூடாது. அந்த இறைவன் வந்து எங்களை வந்து மன்னிச்சு நம்மளெல்லாம் மன்னிச்சு அவங்கள வந்து காப்பாற்றணும். அந்த திருவண்ணாமலை உள்ள இருக்க மக்கள் அனைவரும் வந்து நலமா இருக்கணும் அப்படிங்கிறதையும், அந்த இறந்து போனவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் நான் சிவபெருமானை வேண்டிக்கிட்டேன். நீங்களும் வந்து உங்க வேண்டுதல்ல இந்த மாதிரி விஷயங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா நல்லபடியா வந்து வேண்டிக்கோங்க. ஏன்னா இந்த வருஷத்துல நம்ம கேட்கிற ரெண்டாவது நிலச்சரிவு ஒண்ணு கேரளாவுல வயநாடு, இதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல திருவண்ணாமலை நிலச்சரிவு. அதுவும் திருவண்ணாமலையில இந்த மாதிரி நடந்ததே இல்லைங்கிறாங்க, அந்த மாதிரி நடந்துருச்சு. அதுவும் கார்த்திகை மாசம் தீபம் வேற வரப்போகுது. எல்லாம் சந்தோஷமா வந்து தீபம் ஏத்தணும், எப்பதான் அண்ணாமலையார் தீபம் பார்ப்போம்னு ஒரு வருஷமா காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் கேள்விப்படும் போது சில சமயம் இறைவன் மேல கோபம் வரலாம். ஆனா இறைவன் இதுக்கு எந்த காரணமும் இல்லைங்கிறது கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு புரியும். இதனால மனுஷங்க பண்ண தப்புனால இறைவன் வந்து யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம வந்து கோவப்பட்டாலும் நம்ம வந்து அவரை வந்து அன்பு காட்டினாலும் அவரும் ஒரே மாதிரிதான் இருப்பாரு. இறைவன் நம்ம கிட்ட எப்பவும் ஒரே மாதிரிதான் இருப்பாங்க. நீங்க நம்ம நினைக்கலாம் நல்லவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, கெட்டவங்க வந்து ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு. ஆனா அந்த நல்லா இருக்காங்கிறதுக்கு அர்த்தம் வந்து படுத்தா தூங்குறாங்களா, நேரத்துக்கு பசிக்குதா, ஆஸ்பத்திரி செலவு இல்லாம இருக்காங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யோசிக்கணும். அதே மாதிரி கஷ்டப்பட்டு நம்ம கடன் வாங்கி ஏழையில இருந்தாலும் படுத்தா தூக்கம் வரணும். அதை மாதிரி இல்லாம ஒரு குழந்தை செல்வம் வீட்டுல இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒத்துமையா இருக்கணும், குடும்பத்துல சந்தோஷம் இருக்கணும், சொந்த பந்தத்தோட இருக்காங்களா, இது எல்லாமே இருந்தாதான் நம்ம வந்து சந்தோஷமா இருக்கோம்னு சொல்ல முடியும். வெறும் காசு பணம் மட்டும் இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா இருக்கோங்கிறத சொல்ல முடியாது. எதுவுமே இல்லாட்டியுமே நம்ம சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய வந்து கோடீஸ்வரனா நம்ம இருக்கிறோங்கிறதுக்கு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு ஆன்மீகம் ஈஸியா விளங்கிடும். அது மட்டும் இல்லாம இறைவன் மேல நம்ம கோவப்படவும் தோணாது. என்னதான் வந்து எவ்வளவுதான் நம்ம இறைவன் வந்து நமக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு, இயற்கையை மீறி எதுவும் செய்ய முடியாது, விதி வலியது. பகுத்தறிவு இருந்தாலும் சரி, ஆறாம் அறிவு இருந்தாலும் சரி, எத்தனை அறிவு இருந்தாலும் சரி, விதியை வெல்ல முடியாதுங்கிறதான் உண்மை. இந்த விதியை வந்து வென்றிருக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து யோசிச்சு இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணணும்னா வீடு கட்டணும், அந்த மாதிரி வந்து இடத்துல வந்து நம்ம ஏதாவது பண்ணோம்னா அதுக்கு வந்து விளைவுகள் வந்து வேற மாதிரிதான் இருக்குங்கிறத அப்ப யோசிச்சு முன்னாடியே வந்து அந்த மக்களுக்கு அவங்க சொல்லியிருக்கணும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா விதி வலியதுதான், வேற ஒண்ணும் சொல்ல முடியாது. இதே மாதிரி நமக்கு நம்ம சுத்தி இருக்கிற அந்த ஆறு நதிகள் இதெல்லாம் இருக்குது, அந்த ஊர் பக்கத்தும் பாத்தீங்கன்னா பயமா தான் இருக்கும் இனிமே. ஏன்னா நம்ம நிறைய வந்து மணல் வந்து எடுக்கிறோம், நிறைய வந்து பாத்தீங்கன்னா வீடு அங்கேயும் பக்கத்துல கட்டுறோம். இந்த மாதிரி வந்து இன்சிடென்ட் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இல்லாம இறைவன் மேல கோவப்படாம அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம என்ன தவறு பண்ணோமோ அடுத்த வருஷத்துல இருந்து அதை திருத்திக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிற பாதுகாப்பு இல்லாத இடத்துல இருக்கவங்கள ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு அனுப்பி வச்சு நல்லபடியா வந்து அவங்கள வாழ வைக்கணுங்கிறத நம்ம வேண்டிக்கணும். இறைவன்கிட்ட மட்டும் தான் நம்ம முறையிட முடியும், வேற யார்ட்டையும் நம்ம போய் கேட்க முடியாது. இறைவன் தான் மற்ற எல்லாரையும் மனசை மாத்தி நல்லபடியா வந்து அவங்கள வந்து வாழ வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்கலாம். பஞ்சமி திதியில நான் வந்து நல்லபடியா வந்து வாராஹி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டேன். அதே மாதிரி சஷ்டியில வந்து முருகப்பெருமானுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. திருமஞ்சனம், மஞ்சள், அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள், அதுக்கப்புறம் வாராஹி அம்மனுக்கு குங்குமம், சந்தனம், அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கும் சிவனுக்கும் வந்து விபூதியில வந்து விபூதி அலங்காரம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சந்தனம் பண்ணிட்டு நான் வந்து அவங்களுக்கெல்லாம் பூ அலங்காரம் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி குலதெய்வ விளக்கு வந்து ஏத்திட்டு குலதெய்வத்தையும் நல்லபடியா வந்து வேண்டிக்கிட்டேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்னபூரணி அம்மாவுக்கும் நல்லபடியா வந்து உணவு இதெல்லாம் கிடைச்சதுக்கு இந்த வருஷத்துக்கு நான் நன்றி சொல்ற விதமா அவங்களுக்கும் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணி அவங்களுக்கும் வந்து அரிசியில வந்து அந்த அர்ச்சனையெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து அலங்காரம் பண்ணி விளக்கு ஏத்திட்டேன். முருகனுக்கு ஒரு தீபம், அதே மாதிரி காமாட்சி அம்மன் தீபம், அப்புறம் வாராஹி அம்மனுக்கு பஞ்சமுக தீபம், நம்ம சிவபெருமானுக்கு ஒரு தீபம், இதெல்லாம் ஏத்திட்டு நல்லபடியா வந்து என் பூஜையை வந்து தொடங்கிட்டேன். இது மாதிரி நம் தான் பண்ணணும் அப்படிங்கிற ரூல்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்க ஒரே ஒரு காமாட்சி அம்மன் தீபம் வச்சு வாராஹி அம்மனை நினைச்சு ஒரு அகல் விளக்கு வச்சு நீங்க ஏத்துனாலே போதும். வாராஹி அம்மன் ஓம் ஸ்ரீ வாராஹி தாயே துணைன்னு சொன்னாலே போதும். வாராஹி அம்மான்னு நீங்க மனம் விட்டு கூப்பிட்டாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லை. அவங்க ஓடோடி வருவாங்க. நமக்கு தக்க சமயத்துல கண்டிப்பா வந்து உதவி புரிவாங்க. அதான் உண்மை.
வாராஹி அம்மனுக்கு செம்பருத்தி இலை 5 இலை வைத்து 5 முக தீபம் ஏற்றி செவ்வரளி மலர் சாற்றி நான் வந்து இன்னைக்கு வந்து பூஜை வந்து பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்னோட கலசத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி அவங்களையும் வந்து நல்லபடியா வந்து வழிபட்டு என்னுடைய தூப தீப ஆராதனை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லபடியா வந்து பூஜை வந்து தொடங்குறது. இந்த வெள்ளிக்கிழமை எல்லாரும் வந்து இந்த வருஷத்துல பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், இந்த மாதிரி கடன் பிரச்சனையினால அவதிப்பட்டவங்க, ஏதாவது ஒரு வீட்டுல வந்து ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கலாம், இல்ல யாருக்காவது ரொம்ப உடம்பு முடியாம இருந்து ரொம்ப அவதிப்பட்டிருக்கலாம். இவங்க எல்லாருமே அடுத்த வருஷம் வந்து நல்லபடியா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத இந்த 2 வாரம் நீங்க நல்லபடியா வேண்டிக்கோங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் முடியுதோ. ஏன்னா வருஷம் வந்து முடிய போகுது 2024. இதுல வந்து நல்லதும் நடந்திருக்கும், கெட்டதும் நடந்திருக்கும். நமக்கு அந்த கெட்டதுல இருந்து எப்படி பாடம் கத்துக்கணுமோ அந்த பாடத்தை நம்ம கத்துக்கிட்டு அதை எப்படி நல்ல விதமா அடுத்த வருஷம் கொண்டு போகலாம், எந்த மாதிரி செலவு பண்ணோம், யாரை நம்பி ஏமாந்தோம், அடுத்த வருஷம் நம்ம வந்து எப்படி வந்து கரெக்டா இருக்கணும், இன்னும் நம்ம எப்படி சேவிங்ஸ் பண்ணணும், நம்ம குடும்பத்தை வந்து எப்படி முன்னேற்றணும், அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் நம்ம ஆன்மீகத்துல என்னெல்லாம் செய்யலாம், ஆன்மீகத்துக்காக நம்ம என்ன செய்யலாம், நம்ம குடும்பத்துக்காக என்ன செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு இந்த வேண்டுதல் வந்து நீங்க செய்யுங்க. இந்த மாசம் ஃபுல்லா வந்து நீங்க நல்லபடியா வந்து செய்யுங்க. ஏன்னா 2024 முடிஞ்சு 2025 தொடங்க போகுது. இதுல வந்து தேவையில்லாத விஷயங்கள் நிறைய வந்து நம்ம வந்து சோசியல் மீடியால, நேர்ல, அக்கம் பக்கத்துல எல்லாம் பாக்குறோம். மத்தவங்க எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், நம்ம வந்து கடவுளை வழிபடுறோம், நம்ம வந்து கரெக்டா இருக்கணும். கடவுளோட குழந்தைங்கன்னு நம்ம சொல்றோம், நம்ம சந்தோஷப்படுறோம்னா அந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். கடவுள் எப்படி திட்டினாலும் ஏசுனாலும் அதாவது தூற்றினாலும் போற்றினாலும் ஒரே மாதிரி இருக்காரோ அதே மாதிரி நம்மளை யாராவது பாராட்டினாலும் அதை தலைக்கு எடுத்துக்க வேணாம், திட்டுனாலும் அதை வந்து மனசுக்கு எடுத்துக்க வேணாம். அதை வந்து நம்ம தூக்கி போடணும் அப்படிங்கிறதான் நான் இந்த வருஷம் வந்து செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் வந்து இறைவன்கிட்ட வந்து வேண்டிக்கோங்க. யார் என்னை கஷ்டப்படுத்தினாலும், யார் என்னை துன்புறுத்தினாலும், எனக்கு எந்த துன்பம் வந்தாலும் அந்த தாங்குற சக்தி வந்து எனக்கு கொடு. நீ வந்து எனக்கு எப்பவுமே என் கூட பக்கபலமா இரு. எனக்கு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அதுக்கு நீ தான் பொறுப்பு. நான் ஒன்னதான் நம்பியிருக்கேன், வேற யாரையும் நம்பல அப்படிங்கிறத மட்டும் நீங்க வந்து சொல்லுங்க. அந்த இறைவன் வந்து பாருங்க எப்படி வந்து நமக்கு வந்து காப்பாத்தி கொண்டு போறாருன்னு உங்களுக்கே வந்து தெரியும். நான் இது உண்மையா சொல்றேன், அனுபவிச்சு சொல்றேன். நான் ஏன்னா முழுசா வந்து அது ஒப்படைச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே கிடைச்சது. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போய் சூளம் வந்து இன்னைக்கு வந்து எதுவுமே இல்லாம மொட்டையா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால வேப்பிலை சொருவி பூ சாத்தி அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் சொருகி வச்சேன். அதே மாதிரி துர்க்கை அம்மனை பார்த்தா எனக்கு கண்ணு கலங்கிருச்சு. ஏன்னா ஒரு குட்டி குழந்தை வந்து நிக்கிற மாதிரி இருந்துச்சு. இதை பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை வரம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். பெண் குழந்தையே பிறந்தாலும் நல்லதுதான். என்னை கேட்டா நானே பெண் குழந்தை வேணும் தான் நினைச்சேன். இவங்களை பார்க்கும்போது எனக்கு வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணுச்சு. அந்த மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு துர்க்கை அம்மனை பார்க்கும்போது. அதுக்கப்புறம் முருகருக்கு வந்து விளக்கு போட்டுட்டு தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு பகவான் எல்லாருக்கும் வந்து வணங்கிட்டு நான் வந்து கோவில்ல நல்லபடியா அம்பாளை வந்து தரிசனம் பண்ணேன். கெவிலி வந்து சத்தம் போட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா அந்த இன்னைக்கு வந்து நமக்கு ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த மகாசக்தி மாரியம்மன்ட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு நல்லபடியா வந்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you. Next வீடியோல பார்க்கலாம்.